மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
அனைத்து மாணவர்களுக்கும் மதிய நேர வணக்கங்கள். வாக்கியம் என்றால் என்னென்று சொல்லி, வாக்கியங்கள் என்ற ரெண்டு பிரதானமான வகைப்பாடு, ஒன்று அமைப்பு அடிப்படையிலான வகைப்பாடென்றும் அடுத்தது பொருள் அடிப்படையிலான வகைப்பாடென்றும் சில வகைப்பாடுகளை பற்றி நாங்கள் என்ன சொல்ல வேண்டாம் அவதானித்திருக்கின்றோம். அது மாத்திரமல்லாது அமைப்பு அடிப்படையில் தனி வாக்கியம், கூட்டு வாக்கியம், கலப்பு வாக்கியம் என்று சொல்லப்படுகிற விடயங்களையும், பொருள் அடிப்படையில் கூட்டு வாக்கியம், வினா வாக்கியம், ஏவல் வாக்கியம், வியங்கோள் வாக்கியம், மெப்பாட்டு வாக்கியம் அல்லது உணர்ச்சி வாக்கியம் என்று சொல்கிற விடயங்களை பற்றியும் நாங்கள் படித்திருக்கின்றோம். இதில் கடைசியாக நான் தனி வாக்கியம் என்றதை பற்றி கடைசியாக சொல்லியிருக்கிறேன். தனி வாக்கியம் என்றால் என்னவா இருக்கும் என்றால், ஒரு எழுவாயினையும் ஒரு பயனிலையினையும் கொண்டமைந்த அந்த வாக்கியத்தை நாங்கள் என்ன சொல்லுவோம் என்றால் தனி வாக்கியம். வாக்கியங்களில் அமைப்பின் அடிப்படையில் முதலாவது பிரதானமான வகைப்பாடு தனி வாக்கியமாக இருக்கும். ஒரு எழுவாயினையும் ஒரு பயனிலையினையும் கொண்டமைந்த அந்த வாக்கியத்தை நாங்கள் என்னென்னு சொல்லுவோம் என்றால் தனி வாக்கியம் என்று சொல்லுவோம். இப்போ தனி வாக்கியத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு எழுவாய் ஒரு பயனிலை தான் காணப்பட வேண்டும். செயற்படு பொருளை பற்றி நாங்கள் எந்த விதமான அக்கறையும் கொள்ள வேண்டிய தேவை இல்லை. ஆனாலும் செயற்படு பொருள் வரலாம் அல்லது வராவிடலாம். ஒரு தனி வாக்கியமானது ஒரு அமைப்பொன்றை கொண்டதாகத்தான் இருக்கும். பெயர் தொடர் பிளஸ் பெயர் தொடர் அமைப்பு, அங்கால பெயர் பயனிலை கொண்ட வாக்கியம். ரெண்டாவது இருக்குது பெயர் தொடர் வினைத்தொடர் அமைப்பு வினை பயனிலை கொண்ட வாக்கியம். அது பின்வரும் தனி வாக்கியங்களை நீங்கள் அமைப்பை பார்த்தீங்கள் என்றால், காவியத்தில் சிறந்தவன் கம்பன், மகாத்மா காந்தி அகிம்சை வழியில் போராடினார். காவியத்தில் சிறந்தவன் கம்பன் என்பதில் பார்த்தீங்களா எழுவாய் காவியமாயிருக்குது, பயனிலையும் கம்பனாக இருக்குது, அது பேர் பயனிலை கொண்ட வாக்கியம். மகாத்மா காந்தி அகிம்சை வழியில் போராடினார், மகாத்மா காந்தி என்பது எழுவாயாக இருக்குது, போராடினார் என்பது என்னவாக இருக்கண்டா அதாவது வினை பயனிலையாக இருக்குது. பெயர் பயனிலை கொண்ட வாக்கியத்தை பார்த்தீங்கள் என்றால், பிரமிள் சிறந்த கவிஞன், பிரமிள் எழுவாய், கவிஞன் என்பது பயனிலை. இங்கே கவிஞன் என்பது ஒரு பெயர் சொல்லாக இருக்குது. இந்த வாக்கியத்தில் எழுவாய் பயனிலையாக இருக்குது. இதை சொல்றது பெயர் பயனிலை. எஸ் போனா சிறந்த கதை கதை சொல்லி, எஸ் போனா என்பது என்னவா இருக்கும் என்றால் எழுவாயாக இருக்கும். கதை சொல்லி என்பது என்னவா இருக்கும் என்றால் பயனிலை. இப்போ பெயர் பயனிலை கொண்ட வாக்கியங்களில் எழுவாயும் பயனிலையும் பெயர் தொடர்களாகவே அமைந்திருக்கும். பெயர் பயனிலை கொண்ட வாக்கியங்களில் எழுவாயும் பயனிலையும் பெயர் தொடர்களாக இருந்திருக்கும். உதாரணத்துக்கு பிரமிள், எஸ்போ ஆகியன எழுவாய், கவிஞன் கதை சொல்லி ஆகியன பயனிலை. இங்கு எழுவாய் பயனிலை இரண்டு இரண்டும் பெயர் தொடர்கள். விளங்கினா சரி. பிரமிள் என்பது எழுவாய், கவிஞன் என்பது என்னவா இருக்கும் வேண்டா பயனிலை. அதில் எஸ்போ என்பது எழுவாய், கதை சொல்லி என்பது என்னவா இருக்கும் வேண்டா பயனிலை. இங்கே ரெண்டுமே என்னவா இருக்கென்றால் எழுவாயும் பயனிலையும் இரண்டும் பேர் தொடர்களாகவே காணப்படுகிறது. அடுத்தது வினை பயனிலை கொண்ட வாக்கியம். சாலினி நடனம் ஆடினாள் என்பதில் எழுவாய் சாலினி, ஆடினாள் என்பது என்னவா இருக்கும்டா பயனிலை. சுரேகா பாடிக்கொண்டிருந்தாள், சுரேகா பாடிக்கொண்டு இருந்தாள் என்பதை பார்த்தீங்கள் என்றால் சுரேகா எழுவாயாக இருக்கிற அதே வேளை பாடிக்கொண்டு இருந்தாள் என்பது என்னவா இருக்கும் என்றால் அந்த வாக்கியத்தினுடைய பயனிலையாக இருக்கிறது. இதில் பார்த்தீங்கள் என்றால் சாலினி எழுவாய், ஆடினாள் என்பது பயனிலை, சுரேகா எழுவாய், பாடிக்கொண்டு இருந்தாள் என்பது அந்த வாக்கியத்தினுடைய பயனிலை. வினை பயனிலை கொண்ட வாக்கியங்களில் பெயர்ச்சொல் எழுவாயாகவும் வினைச்சொல் பயனிலையாகவும் இருக்கும். வினை பயனிலை கொண்ட அந்த வாக்கியங்களை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பெயர்ச்சொல் எழுவாய் ஆகவும் அதனுடைய வினைச்சொல் பயனிலையாகவும் இருக்கும். வினைச்சொல் அதாவது எழுவாயாகவும் வினைச்சொல் பயனிலையாகவும் இருந்திருக்கும். வினைச்சொல் பெரும்பாலும் பயனிலையாக வர சொல் வினைச்சொல்லாக தான் இருக்கும். பயனிலை தனி வினையாகவோ அல்லது கூட்டு வினையாகவோ இருக்கலாம். தனி வினையாக இருக்கலாம். தனி வினை என்றால் ஒரு செயல் நடைபெற மாதிரி சொல்லலாம். கூட்டு வினை என்றால் என்னவா இருக்கண்டா கூட்டு வினைகள் சேர்ந்து வாரது மாதிரி அதனுடைய பயனிலை என்ன செய்யலாம் என்றால் அமைந்திருக்கலாம். தனி வினையாகவோ அல்லது கூட்டு வினையாகவோ இருக்கலாம். இந்த மேலே தரப்பட்ட வாக்கியங்களை பார்த்தீங்கள் என்றால் ஆடினாள் என்பது பயனிலை, பாடிக்கொண்டிருந்தாள் ஆகியனவும் பயனிலை வினைகளாக பயனிலை வினைகளாக இருக்குது.
பாடிக்கொண்டிருந்தாள் என்பது என்னவா இருக்கண்டா கூட்டு வினையாக அமைந்துள்ளது. பாடிக்கொண்டு இருந்தாள், பாடுதல் பிறகு கொண்டிருந்தாள் என்று இருக்குது. கொண்டு இருந்தாள், அதாவது பாடிக்கொண்டு இருந்தாள். அதில் பார்த்தீங்கன்னா அது ஒரு கூட்டு வினை ஆகவே நாங்கள் அதை நாங்கள் என்ன செய்யலாம் என்றால் கருதி கொள்ளலாம். அப்ப எழுவாய் பயனிலை என்பன தான் கட்டாயம் வர வேணும். ஒரு எழுவாய் ஒரு பயனிலை என்பது அந்த வாக்கியத்தில் கட்டாயம் இருக்க வேண்டும். அதிலே என்ன மாதிரி என்றால் வாக்கியத்தில் பெரும்பாலும் எழுவாயாக வருகின்ற சொல் பேர்ச்சொல்லாக இருக்கும், பயனிலையாக வருகின்ற சொல் வினைச்சொல்லாக இருக்கும். இது வாக்கியத்தினுடைய இலக்கண ரீதியான அமைப்பாக இருக்கும். மாறாக எழுவாய் பேர்ச்சொல்லாகவும் பயனிலையும் பேர்ச்சொல்லாகவும் இருந்தால் அதை நாங்கள் என்னென்னு சொல்லுவோம்டா பெயர் பயனிலை என சொல்லுவோம். அதாவது பயனிலை வினை சொல்லாக இருந்தால் அதை நாங்கள் என்னென்னு சொல்லுவோம் என்றால் வினை பயனிலை என்றும் நாங்கள் என்ன செய்யலாம் என்றால் அழைத்து வரலாம். இது கட்டாயம் உங்களுக்கு என்ன சொல்லுவோம் என்றால் தெரிந்திருக்க வேண்டிய பிரதான விடயமாக இருக்கும். இனி தலையங்கம் போட்டுக்கொள்ளுங்கள். கூட்டு வாக்கியம். கூட்டு வாக்கியம் என்று சொல்லப்படுகிற விடயம் இது தனி வாக்கியத்தில் வார விடயம் உளமாக இருக்கும். அடுத்தது கூட்டு வாக்கியம். கூட்டு வாக்கியம் என்றால் என்னென்றால் இரண்டு, அதாவது இரண்டு அல்லது இரண்டிற்கு மேற்பட்ட, அதாவது இரண்டு அல்லது என்னவா இருக்கலாம்டா இரண்டிற்கு மேற்பட்ட, இரண்டு அல்லது இரண்டிற்கு மேற்பட்ட, இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட வாக்கியங்கள் இணைந்து, இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட வாக்கியங்கள் இணைந்து, இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட வாக்கியங்கள் இணைந்து முற்று பெற்ற, இதுதான் இங்க முக்கியம், முற்று பெற்ற எண்ணத்தை தருமாய் என்றால் பொருளை தருமாய். முற்று பெற்ற எண்ணத்தை தருமாயின் என்றால் பொருளை தருமாயின். இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட வாக்கியங்கள் சேர்ந்து முற்று பெற்ற பொருளை தருமாயின் அதனை நாங்கள் என்னென்று சொல்லுவோம் என்றால் கூட்டு வாக்கியம் என்று அழைப்போம்.
என்ன வாக்கியம் என்று சொல்லுவோம் என்றால் கூட்டு வாக்கியம் என்று இலக்கண ரீதியாக நாங்கள் அழைக்கலாம். இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட வாக்கியங்கள் இணைந்து ஒரு முற்று பெற்ற ஒரு பொருளை தரும் என்றால் அதனை என்னென்று நாங்கள் சொல்லுவோம் என்றால் கூட்டு வாக்கியம் என்று அழைப்போம். இரண்டு தனி வாக்கியங்கள் இணைந்து பொருத்தமான இணைப்பிடச் சொல்லை பயன்படுத்தி அங்கே இணைக்கப்பட்டு வருமாயின் அதை நாங்கள் என்னென்று சொல்லுவோம் என்றால் கூட்டு வாக்கியம் என்று சொல்லுவோம். இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட வாக்கியங்கள் இணைந்து ஒரு முற்று பெற்ற ஒரு பொருளை தருமாயின் அதை நாங்கள் தமிழில் என்னென்று அழைப்போம் என்றால் கூட்டு வாக்கியம் என்று அழைப்போம். இதில் கூட்டு வாக்கியத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டு தனி வாக்கியங்கள் இரண்டு தனி வாக்கியங்கள் பொருத்தமாக இருக்கின்ற அந்த என்ன சொல்லென்றால் இணைப்பிடை சொல்லை பயன்படுத்தி பொருத்தமாக இருக் அமைகின்ற ஒரு இணைப்பிடை சொல்லை பயன்படுத்தி என்ன செய்யப்படும் என்றால் இணைக்கப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். பொருத்தமான ஒரு இணைப்பிடை சொல்லை பயன்படுத்தி இணைக்கப்பட்டு இருப்பதை நாங்கள் கூட்டு வாக்கியத்திலே என்ன செய்யலாம் என்றால் அவதானிக்கலாம். ரெண்டு வாக்கியம் வருவதென்றால் அதில் பொருத்தமான ஒரு இணைப்பு சொல்லை பயன்படுத்தித்தான் நாங்கள் அதை என்ன செய்யலாம் என்றால் அங்கே இணைத்து கொள்ளலாம். அதை விட இணைப்பிடை சொற்கள் இல்லாமல் அந்த வாக்கியத்தை இணைக்க முடியாது. தற்செயலாக நாங்கள் எச்சமாக மாற்றி அதை என்ன செய்யலாம் என்றால் இணைத்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செய்து என்ற எச்சம், செய்ய என்ற எச்சம் என்று சொல்லப்படுகின்ற ரெண்டு அந்த எச்ச சொற்களையும் பயன்படுத்தி நாங்கள் இணைத்து கொள்ள முடியும். தலையங்கம் போடுங்கோ கூட்டு வாக்கியம். இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட வாக்கியங்கள் இணைந்து இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட வாக்கியங்கள் இணைந்து முற்றுப்பெற்ற பொருளை தருமாயின் முற்றுப்பெற்ற பொருளினை தருமாயின் அதனை கூட்டு வாக்கியம் என்று அழைப்பர்.
அதாவது இரண்டு தனி வாக்கியங்கள் இரண்டு தனி வாக்கியங்கள் பொருத்தமான இணைப்புச் சொல்லை பயன்படுத்தி இரண்டு தனி வாக்கியங்கள் பொருத்தமான இணைப்புச் சொல்லை பயன்படுத்தி இரண்டு தனி வாக்கியங்கள் பொருத்தமான இணைப்புச் சொல்லை பயன்படுத்தி இணைக்கப்பட்டிருப்பதை அவதானிக்க முடியும். இரண்டு தனி வாக்கியங்கள் பொருத்தமான இணைப்புச் சொல்லை பயன்படுத்தி இணைக்கப்பட்டிருப்பதை அவதானித்து கொள்ள முடியும். உதாரணம், நான் இரவில் படித்தேன். உதாரணம் ஒரு தனி வாக்கியம், நான் இரவில் படித்தேன். நான் பகலில் படித்தேன். நான் இரவில் படித்தேன். நான் பகலில் படித்தேன். நான் இரவில் படித்தேன். நான் இரவில் படித்தேன். இது ஒரு தனி வாக்கியம். நான் இரவில் படித்தேன் என்பது ஒரு தனி வாக்கியம். இரண்டாவது, நான் பகலில் படித்தேன். அப்ப இந்த இது ஒரு தனி வாக்கியம் ஆக இருக்குது. இது ஒரு தனி வாக்கியமாக இருக்குது. இது ஒரு தனி வாக்கியமாக இருக்குது. இதில் நான் என்பது இந்த வாக்கியத்தில் என்னவாயிருக்கண்டா எழுவாயாக இருக்குது. இந்த வாக்கியத்தில் நான் எழுவாய். இதில் படித்தேன், இதுவும் படித்தேன். இது என்னவா இருக்கண்டா வினை பயனிலை. இது என்னவா இருக்கண்டால் இந்த வாக்கியத்தினுடைய பயனிலையாக இருக்குது. விளங்கினா சரி. நான் என்பது எழுவாய். இதில் படித்தேன் என்பது என்னவா இருக்கொண்டா வினை சொல்லாக இருக்குது. அது இந்த வாக்கியத்தினுடைய என்னவாக இருக்கண்டால் பயனிலையாக இருக்குது. இப்போ இந்த ரெண்டு வாக்கியங்களையும் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் பொருத்தமான இணைப்பிடை சொற்களை பயன்படுத்தி நாங்கள் கூட்டு வாக்கியமாக மாற்ற வேண்டும். இதில் பார்த்தீங்களென்றால் இந்த ரெண்டு தனி வாக்கியங்களையும் உம்மென்ற இணைப்பிடை சொல்லை பயன்படுத்தி நாங்கள் இணைத்து கொள்ள முடியும். நான் இரவிலும் சொல்கிற அர்த்தத்தை விளங்கணும். நான் இரவிலும், நான் இரவிலும். அடுத்தது பார்த்தீங்களென்றால் பகலிலும் என்ன செய்தேன்டா படித்தேன் என்று சொல்லலாம். இதில் உம் என்ற இணைப்பிடை சொற்களை பயன்படுத்தி இந்த இரண்டு தனி வாக்கியங்களையும் நாங்கள் என்ன செய்யலாம் என்றால் கூட்டு வாக்கியமாக இணைத்து கொள்ள முடியும். அதாவது இரண்டு தனி வாக்கியங்களையும் உம்மென்று சொல்லப்படுகின்ற ஒரு பிரதானமான இணைப்பு இடைச்சொல்லை பயன்படுத்தி நாங்கள் என்ன செய்யலாம் என்றால் கூட்டு வாக்கியமாக இணைத்து கொள்ள முடியும். உதாரணம் எழுதுங்கோ, நான் இரவில் படித்தேன் என்பது ஒரு வாக்கியம், நான் பகலில் படித்தேன் என்பது இன்னொரு தனி வாக்கியம். நான் இரவில் படித்தேன் என்பது ஒரு தனி வாக்கியம், நான் பகலில் படித்தேன் என்பது இன்னொரு தனி வாக்கியம். இப்போ இங்கே ரெண்டு வாக்கியங்களையும் உம்மென்ற இணைப்பிடச் சொல்லை பயன்படுத்தி இணைக்கலாம். நான் இரவிலும் பகலிலும் படித்தேன், நான் இரவிலும் பகலிலும் படித்தேன் என்பது இந்த வாக்கியத்தை கூட்டு வாக்கியமாக இணைக்கின்ற முறை. உம் என்று சொல்லப்படுகின்ற பிரதானமான இணைப்பு இடைச்சொல்லை பயன்படுத்தி இங்கே இரண்டு தனி வாக்கியங்களும் இணைக்கப்பட்டுள்ளதை அவதானிக்கலாம். உம்மென்று சொல்லப்படுகின்ற இரண்டு தனி வாக்கியங்களையும் பயன்படுத்தி அங்கு இணைக்கப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். இரண்டாவது உதாரணம் இரண்டாவது உதாரணம் உதாரணம் இரண்டு உதாரணம் இரண்டு. நான் பாடுவேன். அடுத்தது நான் ஆடுவேன்.
நான் பாடுவேன், நான் ஆடுவேன். இந்த இதுவும் ஒரு தனி வாக்கியமாகத்தான் இருக்குது. இதுவும் ஒரு தனி வாக்கியமாகத்தான் இருக்குது. இந்த ரெண்டு தனி வாக்கியத்தையும் இணைக்கிறேன்டால் நான் பாடுவேன் அல்லது என்ன செய்வேன் என்றால் ஆடுவேன் என்று நினைக்கலாம். நான் பாடுவேன் அல்லது ஆடுவேன். இதில் நாங்கள் பயன்படுத்த வேண்டிய அந்த இணைப்பிடை சொல் என்னவா இருக்கும் என்றால் அல்லது என்று சொல்லப்படுகிற இணைப்பிடை சொல். நான் பாடுவேன் அல்லது ஆடுவேன். இதில் நாங்கள் பயன்படுத்த வேண்டிய அந்த இணைப்பிடை சொல் அல்லது என்று சொல்லப்படுகிற இணைப்பிடச் சொல்லை நாங்கள் இந்த இடத்துல இந்த வாக்கியங்களை இணைப்பதற்காக பயன்படுத்துகிறோம். நான் பாடுவேன், நான் ஆடுவேன். கீழே அதை கூட்டு வாக்கியமாக மாற்றுகிற முறை நான் பாடுவேன் அல்லது ஆடுவேன். நான் பாடுவேன் அல்லது ஆடுவேன். கூட்டு வாக்கியம் ஒன்று உருவாகப்பட வேணுமென்றால் அங்கே பொருத்தமா அங்கே பொருத்தமான என்ன செய்யறால் இணைப்பிடச் சொற்கள் கா கட்டாயம் காணப்பட வேண்டும். அவ்வாறு இருந்தால்தான் அதை நாங்கள் இணைத்து கொள்ள முடியும். மற்றும்படி அதை நாங்கள் என்ன செய்ய முடியாதுன்றால் இணைத்து கொள்ள முடியாது. இனி புத்தகத்தில் வாரபடியத்தை பார்ப்போம். இப்போ புத்தகத்தில் பார்த்தீங்களென்றால் கூட்டு வாக்கியத்தின் அமைப்பண்டு சில விடயம் போடப்பட்டிருக்குது. இரண்டு வாக்கிய தொடர்கள் சமநிலையில் இணைக்கப்படும் போது கூட்டு வாக்கியங்கள் உருவாகின்றன. சொல்ற அர்த்தத்தை விளங்கும். இரண்டு வாக்கிய தொடர்கள் சமநிலையிலே இணைக்கப்படும் போது கூட்டு வாக்கியங்கள் உருவாக்கப்படும். சமநிலை என்றா என்னென்றால் ஒரே வினை நிகழ்விற்கு உள்ளாகப்படுது. நான் கவிதை எழுதினேன் என்பது ஒரு தனி வாக்கியம், நண்பன் கவிதை எழுதினான் என்பது இன்னொரு தனி வாக்கியம். நான் கவிதை எழுதினேன் என்பது ஒரு தனி வாக்கியமாக இருக்கிற அதே போல பிள்ளைகள் நண்பன் கவிதை எழுதினான் என்பது ஒரு தனி வாக்கியம். இந்த ரெண்டு தனி வாக்கியங்களையும் பாருங்கோ. உம் என்ற இணைப்பிடச் சொல்லை பயன்படுத்தி இணைக்கப்படுது. நானும் நண்பனும் கவிதை எழுதினோம் என்று வருகிறது. அதில் உம் என்று சொல்லப்படுகின்ற அந்த இணைப்பு இடை சொல்லை அங்கே பயன்படுத்தப்பட்டு இணைக்கப்படுவதை நாங்கள் அவதானிக்கலாம். மேலே எடுத்து காட்டப்பட்ட வாக்கியத்தில் இணைப்பிடச் சொல்லால் இரண்டு தனித்தனியான சமநிலை நிகழ்வுகளும் இணைந்துள்ளதை அறிவீர்கள். அதாவது ஒரே நிகழ்ச்சி தான். அதாவது நான் கவிதை எழுதினேன் என்பது ஒரு நிகழ்ச்சி, எழுதினா எழுதியிருக்கிறான் ஒரு நிகழ்ச்சி. அதே மாதிரி நண்பன் கவிதை எழுதினான்டா எழுதுதல் என்ற நிகழ்ச்சிக்கு தான் ரெண்டு பேரும் உட்படுக்க. அதில் நான் வந்திருக்க அந்த வாக்கியத்தில் எழுவாய், இதில் நண்பன் வந்திருக்கிறது. இந்த இணைப்புக்கு இணைப்பிடச் சொற்களும் வினை எச்சங்களும் பயன்படுத்தப்படுகின்றன. கூட்டு வாக்கியத்தில் பின்வரும் இடைச்சொற்கள் பயன்படுத்தப்படும். அதாவது சொல்றது கூட்டு வாக்கியத்தினுடைய பிரதானமான இணைப்பிடை சொற்கள் என்று நாங்கள் அவற்றை குறிப்பிடலாம். கூட்டு வாக்கியத்தினுடைய பிரதானமான இணைப்பிடச் சொற்கள் ஒன்று உம் என்ற ஒரு இணைப்பிடச் சொல்லை நாங்கள் பயன்படுத்தலாம். அது ஏற்கனவே உதாரணத்தில் நான் தந்திருக்கிறேன். அல்லது என்ற இணைப்பிடச் சொல்லை நான் உதாரணத்தில் தந்திருக்கிறேன். இல்லை என்றால் அடுத்தது ஓவன்னா என்றது, அடுத்தது ஆவது, அடுத்தது ஆ, அடுத்தது ஆனால், அடுத்தது ஆகவே என்று சொல்லப்படுகின்ற அந்த சொற்களும் என்ன செய்கிறாண்டால் பயன்படுத்தப்படுவதை பார்க்கலாம். சரிதான், அந்த சொற்களும் பயன்படுத்தப்படுவதை நாங்கள் என்ன செய்யலாம் என்றால் அவதானித்து கொள்ள முடியும். அதாவது அந்த சொற்களையும் நாங்கள் என்ன செய்யலாம் என்றால் பயன்படுத்துகிற அந்த விடயத்தை நாங்கள் என்ன செய்யலாம் என்றால் அவதானிக்கலாம். இதில் பார்த்தீங்கள் என்றால் ராமன் பர்ணசாலைக்கு சென்றான் என்பது ஒரு தனி வாக்கியம், லக்குமணன் பர்ணசா ஆற்றுக்கு சென்றான் என்பது இன்னொரு தனி வாக்கியம். ராமன் பர்ணசாலைக்கு சென்றான் என்பது ஒரு தனி வாக்கியம், லக்குமணன் ஆற்றுக்கு சென்றான் என்பது இன்னொரு தனி வாக்கியம். அவை ராமன் லக்குமணன் என்பது வேறு ஆக்கள். ஆனால் ரெண்டு பேரும் போன சென்றிருக்கிறன் தான். அவ பர்ணசாலைக்கு ராமன் போயிருக்கிறான், லக்குமணன் ஆற்றுக்கு சென்றிருக்கிறான்டா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு. இதை பாருங்கோ, ராமன் பர்ணசாலைக்கும் லக்குமணன் ஆற்றுக்கும் சென்றன. இதில் உம் என்ற இணைப்பிடச் சொல்லை பயன்படுத்தி இணைக்கப்பட்டிருப்பதை அவதானிக்கலாம். பாருங்கோ, ராமன் பர்ணசாலைக்கும் லக்குமணன் ஆற்றுக்கும் என்ன செய்யறா செய்யறா, அதில் உம் என்றது ஆற்றுக்கும் என்பதில் உம் வருகிறது, பர்ணசாலைக்கும் என்பதிலே உம் வருது. நான் மிகுந்தலை செல்வேன் ஒரு தனி வாக்கியம், நான் கதிர்காமம் செல்வேன் என்பது இன்னொரு தனி வாக்கியம். நான் மிகுந்தலை அல்லது கதிர்காமம் செல்வேன் ரெண்டிலே உண்டு. நான் மிகுந்தலைக்கும் கதிர்காமத்துக்கும் செல்வேன் என்று வராது. நான் மிகுந்தலை செல்வேன் என்பது உண்டு, நான் கதிர்காமம் செல்வேன் என்பது உண்டு. நான் மிகுந்தலை அல்லது கதிர்காமம் செல்வேன். நீ என்னுடன் தேவாலயத்துக்கு வருகின்றாயா?
நீ என்னுடன் தேவாலயத்திற்கு வரவில்லையா? பாருங்க, நீ என்னுடன் தேவாலயத்திற்கு வருகின்றாயா ஒரு வாக்கியம் வினா பொருள. நீ என்னுடன் தேவாலயத்திற்கு வரவில்லையா இன்னொரு வாக்கியம். நீ என்னுடன் தேவாலயத்திற்கு வருகிறாயா வருகிறாயா அங்கால இல்லையாண்டு கேட்கப்படுது. வரவில்லையாண்டா இல்லையாண்டு கேட்கப்படுது. நளன் தன் பிள்ளைகளை அறிந்திருந்தான், நளன் தன்னை வெளிப்படுத்தவில்லை. நளன் தன் பிள்ளைகளை அறிந்திருந்தான், ஆனால் நளன் தன்னை வெளிப்படுத்தவில்லை. அப்புறம் நளன் என்று அங்கே வர வேண்டிய தேவையில்லை. நளன் தன் பிள்ளைகளை அறிந்திருந்தான், ஆனால் தன்னை வெளிப்படுத்தவில்லை. இப்படி வந்திருக்கும். உமறு புலவர் இயற்கை அழகில் மிகுந்த விருப்பமுடையவர். உமறு புலவர் இயற்கை அழகில் மிகுந்த விருப்பமுடையவர். உமறு புலவர் சீரா புராணத்தில் அழகிய அணிகளை கையாண்டு உள்ளார். வாக்கியத்தை பாருங்கோ. உமறு புலவர் இயற்கை அழகில் மிகுந்த விருப்பமுடையவர் என்பது ஒரு தனி வாக்கியம். உமறு புலவர் சீரா புராணத்தில் அழகிய அணிகளை கையாண்டு உள்ளார். உமறு புலவர் இயற்கை அழகில் மிகுந்த விருப்பமுடையவர். ஆகவே சீரா புராணத்தில் இயற்கையை இயற்கையை அழகுற வர்ணித்துள்ளார். பாருங்க, உமறுப்புலவர் இயற்கையில் மிகுந்த விருப்பமுடையவர். உமறுப்புலவர் சீரா புராணத்தில் அழகிய அணிகளை கையாண்டுள்ளார். உமறுப்புலவர் இயற்கையில் மிகுந்த விருப்பமுடையவர். ஆகவே சீரா புராணத்தில் அழகிய அணிகளை கையாண்டுள்ளார் அல்லது இயற்கையை அழகுற வர்ணித்துள்ளார். இவ்வாறு என்ன செய்கிறார், இங்கு வருகின்ற வாக்கியங்களை பொருத்தமான இணைப்பிடை சொல்லை பயன்படுத்தி அங்கே அந்த வாக்கியங்கள் இரண்டு தனி வாக்கியங்கள் பொருத்தமான இணைப்பு இடை சொற்களை பயன்படுத்தி இணைக்கப்பட்டிருப்பதை அவதானித்துக் கொள்ளலாம். இனி நாங்கள் பார்க்க வேண்டியது என்ன வாக்கியமாக இருக்க வேண்டாம் பிள்ளைகள், கலப்பு வாக்கியம் என்று சொல்லப்படுகிற ஒரு விடயம். இனி பார்க்க வேண்டிய விடயம் கலப்பு வாக்கியம். அடுத்தது பார்க்க வேண்டிய விடயம் கலப்பு வாக்கியம். கலப்பு வாக்கியம் என்றா என்னென்றால் சொல் கலப்பு வாக்கியம் என்றா என்னென்றால் ஒரு தலைமை தொடரும் ஒன்றோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட சார்பு தொடரும் பொருத்தமான நிரப்பி தொடரை பயன்படுத்தி இணைக்கப்பட்டு வரும் என்றால் அந்த வாக்கியத்தை நாங்கள் என்னென்னு சொல்லலாம்டா கலப்பு வாக்கியம். ஒரு தலைமை தொடரும் ஒன்றோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட சார்பு தொடரும் பொருத்தமான நிரப்பித் தொடரை பயன்படுத்தி இணைக்கப்பட்டு வருமாயின் அந்த வாக்கியத்தை நாங்கள் தமிழ் இலக்கணத்தில் கலப்பு வாக்கியம் என்று சொல்லுவோம். அப்போ இந்த கலப்பு வாக்கியத்தை பற்றிய மிகுதி விடயத்தை அடுத்த வகுப்பில் அவதானித்துக் கொள்வோம். இன்று இவ்வளவு பகுதியுடனும் இந்த வகுப்பினை பூர்த்தி செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.